உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடுறது சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை சென்றிருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் சென்றிருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கருத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

மரத்துல பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ற கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன படம்

பொங்க வெஞ்சையெல்லாம் இங்க செல்லாது வேணா ஒண்ணு செய்யுங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய வந்து இந்த பம்பரத்தை எல்லாம் இந்த பசங்க கிட்டயே கொடுத்துறேன் பொங்க சௌரி அப்படி இந்த பம்பரம் நான் பாறேன் என்னங்க يا கைரே அது டேய் சரி சரி

இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சண்ட பாரு சண்ட பாரு புரிவை

<laughs> hey, verðu ninga. <bravino. laughs>